Mettupalayam அருகே கேரள வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்த காட்டு யானை தமிழக வனப்பகுதியில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் Mettupalayam அருகே பில்லூர் வனப்பகுதியினை ஒட்டியுள்ள தமிழக கேரள எல்லை ஓரத்தில் உள்ள மலைவாழ் கிராமமான சுண்டப்பட்டி அருகே ஒற்றை ஆண் காட்டு யானை ஒன்று உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சுற்றித் திரிந்துள்ளது. இதனையடுத்து கேரள வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி அந்த ஆண் யானைக்கு உடலில் ஏற்பட்டிருந்த காயத்திற்கு சிகிச்சை அளித்துள்ளனர். சிகிச்சைக்கு பின்னர் மீண்டும் யானைக்கு மயக்கம் தெளிந்ததை அடுத்து அந்த யானை கேரள வனப்பகுதியினை தாண்டி தமிழக வனப்பகுதிக்குள் நுழைந்துள்ளது. பெரியநாயக்கன்பாளையம் வனச்சரகத்திற்கு உட்பட்ட எழுத்துக்கள் புதூர் என்ற கிராமம் அருகே பவானி ஆற்றினை கடந்தபோது திடீரென உயிரிழந்தது. பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த கேரள மற்றும் தமிழக வனத்துறையினர் யானையின் உடலை கைப்பற்றி இரு மாநில வனத்துறை மருத்துவர்களை கொண்டு பிரேத பரிசோதனை செய்தனர்.
உடம்புக்கு சரியில்லாமல் படுத்துருந்துருக்குது. இன்ஜெக்ஷன் பண்ணி மயக்க ஊசி போட்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. முடியல, எப்படி அப்படி இப்படின்னு எந்திரிச்சிருக்குது. எந்திரிச்சு ஓடி வந்து Tamil Nadu க்குள்ளே வந்திருக்குது. ஆற்றை விட்டு கடந்து வந்து Tamil Nadu க்குள்ளே இப்போ செத்து போச்சுங்க.